Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு கிஷான் கிரெடிட் கார்டுகள் இருந்தால் போதும், உங்களுக்கு 3 லட்சம் வரை வந்து வட்டியில்லா கடன் பெறலாம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு ஒரு அறிவிப்பானது வெளியிட்டுள்ளது. ஸோ என்ன தகவல், யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே சென்று நீங்கள் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விவசாயிகள் மேம்பட வேண்டும் அப்படின்றதுக்காக பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து செய்து வருகின்றன. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பசு கிஷான் கிரெடிட் கார்டு அப்படின்ற ஒரு கிஷான் கார்டு இருக்குது. ஸோ இந்த கார்டு மூலிமா நீங்கள் வந்து விவசாயிகள் வந்து குறைஞ்ச இன்ட்ரெஸ்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது குறைஞ்ச வட்டியில் வந்து லோன்களை வாங்கலாம். அதாவது 3 லட்சம் வரை வந்து லோன்கள் வாங்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம், அதாவது 1,60,000 வந்து எந்த ஒரு உத்தரவாதமே இல்லாமல் வந்து நீங்கள் வாங்கலாம். அதாவது பட்டா சிட்டா இது மாதிரி எதுவுமே இல்லைன்னா இந்த கார்டு வச்சு நீங்கள் வந்து 1,60,000 வந்து லோன் வாங்கலாம். இதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் தேவையில்லை. ஸோ அதனை தாண்டி உங்களுக்கு 3 லட்ச ரூபாய் கடன் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 லட்ச ரூபாய் தராங்க. ஸோ நீங்கள் விவசாயிகளாக இருந்தீங்கன்னா ஆடு மாடு கோழி அது மாதிரிலாம் வளர்த்துறீங்க அப்படின்னா அது மேலே நீங்கள் வந்து கடன் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் எருமை மாடு அப்படின்னா ஒரு எருமை மாட்டுக்கு 60,249 ரூபா தராங்க. அதுவே பசு மாடு இருந்துச்சு அப்படின்னா 40,783 தராங்க. கோழி வந்து முட்டையிடும் கோழியாக இருந்துச்சுன்னா ஒரு கோழிக்கு 720, செம்மறாடி வச்சுருந்தீங்க அப்படின்னா 4,063 ரூபா வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து உங்களுக்கு வந்து தராங்க கடன். ஸோ இதனை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 7% வட்டி வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 4% வட்டி செலுத்தினா மட்டும் போதும், மீதி இருக்கக்கூடிய 3% வட்டி வந்து மத்திய அரசு வந்து உங்களுக்கு வந்து செலுத்திடும். அதனால் பார்த்தீங்கன்னா வெறும் 4% வட்டியில் வந்து உங்களுக்கு வந்து இந்த 3 லட்ச ரூபாய் வந்து கடன் தராங்க. கிட்டத்தட்ட 30 பைசா வட்டியில் வந்து உங்களுக்கு வந்து கடன் தராங்க. மற்ற பேங்கை கம்பேர் பண்ணும்போது 8.5%, 9%, 7.5% மேலே தான் இருக்கும். ஸோ இந்த கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 4% மட்டும்தான் உங்களுக்கு வந்து வட்டி விகிதமாக வந்து மத்திய அரசு தராங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முதிர்வு காலம்னு பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுக்குள்ளே வந்து நீங்கள் திரும்ப செலுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும்? பேங்க்கில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயோ அல்லது வந்து ஹெச்டிஎஃப்சி அல்லது ஆக்சிஸ் பேங்க்கில் போயிட்டு இதற்கான விண்ணப்பத்தை வாங்கி நீங்கள் வந்து பூர்த்தி செய்து கொடுத்து நீங்கள் வந்து புதியதாக கிஷான் கிரெடிட் கார்டுகளை வந்து பெறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன ஆவணம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நில ஆவணம், விலங்கு சுகாதார சான்றிதழ், photo, Aadhaar card, PAN card, voter ID இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.